யோக தசைன்னு வரும்போது ராஜயோகாதிபதி அப்படின்னு இவங்களுக்கு எந்த கிரகமே இல்லை. ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் ஒரே கிரகம் அதிபதி ஆகாது. யோகாதிபத்தியம் பெறுகின்றவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இவங்க தான் சந்திர பகவான். அதனை அடுத்து உண்மையிலேயே இந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை தருகிற கிரகம்னு பார்த்தா செவ்வாய் தான். ஏன்னா 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் வகிப்பார் அவருங்க. அதனை அடுத்ததான் லக்னாதிபதியான குரு. ஆக சந்திரன், செவ்வாய், குரு இந்த 3 கிரக தசைகளுமே இவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தருகின்ற தசைகள். இதில் செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னு சொன்னால் ஏனைய தசைகளை காட்டிலும் நல்ல ஒரு ஏற்றம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? என்ன ஒன்று, இந்த அருள் லக்னம் சொல்லக்கூடிய குருவின் லக்னங்களான இந்த தனுசு லக்னம், மீன லக்னம், செவ்வாயின் லக்னமான மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், அதனை அடுத்துதான் சூரிய சந்திரனுடைய லக்னம். இவங்களுக்கு நன்மைகளை செய்கின்ற தசாபுக்திகளோட பீரியட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்களேன், இந்த 6 லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு அந்த காம்பினேஷனில் சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இந்த 4 பேர் தான் யோகாதிபதிகளாக மீண்டும் மீண்டும் வருவாங்க. இதில் சந்திரன் 10 வருஷம், சூரியன் 6 வருஷம், செவ்வாய் 7 வருஷம், வெரி ஷார்ட் பீரியட் கொண்ட கிரகம். இருக்கிறதுல குரு தான் கொஞ்சம் 16 வருஷம் இருப்பார். ஆனால் மற்ற லக்னங்கள் பாருங்கள், சனியின் மகர கும்ப லக்னம், புதனுடைய மிதுன கன்னி லக்னம், துலாம் rishabam சொல்லிட்டு சுக்கிரனுடைய லக்னம், எல்லாமே வெயிட்டான தசைகள். தசை கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். புதன் தசை 17 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம், சனி தசை 19 வருஷம், எல்லாமே வெரி லாங் பீரியட். அப்போ ஒரே தசை உள்ளே வந்துருச்சு பொருளணி லக்னங்களுக்கு அப்படின்னு சொன்னால் நல்ல உயரங்களை அடிச்சு தூக்கிடுவாங்க. ஏன்னா வெரி லாங் பீரியட், ஏர்ன் பண்ணுறதுக்கு, நம்ம வளர்றதுக்கு நல்ல ஒரு காலகட்டம், ஸ்பேஸ் நிறையா இருக்கும்.